கோவிடுக்காக யார் மேலேயாவது உலகத்துல பெரிய நடவடிக்கை எடுக்கணும்னா Trump மேலதான் எடுத்தாகணும் ஆக்சுவலா.
ஓகே.
ஏன்னா கோவிடை வந்து அவர் சொதப்பின அளவுக்கு உலகத்துல வேற எந்த உலக தலைவருமே சொதப்பல அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமா அதை அணுகினவர், அந்த அளவுக்கு வந்து முட்டாள்தனமாக அணுகினவரும் அவர் தான். பொல்யூஷனை குறைக்கிறேன் அப்படின்னா, இல்ல வந்து வெப்பமயமாதலை குறை குறைக்கிறேன் அப்படின்னா வந்து கொஞ்சம் பொருளாதாரமும் மட்டுப்படும்.
ம்.
ஸோ அது வந்து வலதுசாரிகளுக்கு ஒரு உலக அளவுல ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த இந்த குளோபல் வார்மிங் அவங்க வந்து மறுக்கிறதுக்கு காரணமே வந்து இது பொருளாதாரத்தை பாதிக்குது அப்படிங்கிறது தான் மெயின் கன்டென்ஷன்.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். Trump வந்து அமெரிக்க ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்தே கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஆவலா வந்து என்ன பண்ண காத்திருக்காரோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவர் அமெரிக்க ஜனாதிபதியா பதவி ஏத்துக்கிட்ட அன்னைக்கு ஒரு சில Executive Orders, அதாவது அது அந்த பாராளுமன்றத்தால அதை கொண்டு வராம அவர் நேரடியா ஒரு ஒரு சட்டமா அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. வழக்கம் போல அமெரிக்கா எடுக்கக்கூடிய முட முடிவுகள் வந்து உலகம் முழுக்க பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதுல அவர் அந்த மாதிரி கையெழுத்து போட்ட முக்கியமான ஒரு சில விஷயங்களை பத்தியும் அது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா.
ஸோ இப்போ அவர் அவர் இந்த சைன் பண்ண Executive Orders இதில் ஒரு பதினேழு ஆர்டரோ என்னவோ சைன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை ஒரு ஒரு டிஸ்கஷனுக்காக நம்ம பிரிச்சுக்கிறதுனா இந்த உலகளாவிய அந்த நிறுவனங்கள்லேருந்து இல்லை அமைப்புகள்லேருந்து வெளில வந்தது ரொம்ப முக்கியமா அமெரிக்கர்கள் வந்து அந்த பிறப்பால குடியுரிமைங்கிற ஒரு விஷயம், அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களுக்கு வந்து தனியா ரெண்டே ரெண்டு பாலினம் மட்டும்தான், ஆண் பெண்கிற ரெண்டு பாலினம் மட்டும்தான் அப்படின்னு பிரிச்சது. இன்னொன்னு வந்து அந்த வர்த்தகத்துல அவங்க டாலர்ல ட்ரேடு பண்ணாத கண்ட்ரீஸ்க்கு நான் Tarrif போடுவேன், அமெரிக்க டாலரை வந்து நான் திரும்ப பழைய அந்த இதுக்கு மேக் அமெரிக்கா கிரேட் அகைனோட ஒரு இதுவாக தான் அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம முதல்ல இந்த உலகளாவிய நிறுவனங்கள்ல இருந்து வெளில வந்த விஷயத்தை பத்தி பேசலாம். அது என்ன காரணம், அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்கும்?
அவர் வந்து போன ஆட்சியிலேயே இது பிரச்சனையாச்சு அவருக்கும் உலக சுகாதார நிறுவனம் WHO world health ஆர்கனைசேஷனுக்கும்.
ம்.
ஏன்னா அப்போ ஒரு கோவிட் சமயத்துல இவங்களுக்கு சரியா தகவல் சொல்லல, இவர்கள் வந்து சரியா வந்து முன்னெச்சரிக்கை கொடுக்கல உலக சுகாதார நிறுவனம் அப்படின்னா இவர் தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாரு.
ம்.
நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இவங்க சரியா தெளிவான ஒரு பதில் சொல்லல.
ஏன்னா உலக சுகாதார நிறுவனத்துக்கு தெளிவான பதில் வந்து இப்போ ஒரு என்ன இருக்க முடியும் அந்த சமயத்துல, இதெல்லாம் செய்யுங்க இதெல்லாம் செய்யுங்கன்னு அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இவர் சொல்லிட்டு இருந்தாரு. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கோவிடுக்காக யார் மேலேயாவது உலகத்துல பெரிய நடவடிக்கை எடுக்கணும்னா Trump மேலதான் எடுத்தாகணும் ஆக்சுவலா.
ஓகே.
ஏன்னா கோவிடை வந்து அவர் சொதப்பின அளவுக்கு உலகத்துல வேற எந்த உலக தலைவருமே சொதப்பல அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமா அதை அணுகினவர், அந்த அளவுக்கு வந்து முட்டாள்தனமாக அணுகினவரும் அவர் தான். மாஸ்க் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னது, பிளீச்சை வந்து நீங்க இதுல ஐவில இன்ட்ராவெனஸ்ல நீங்க ஏத்திக்கலாம், அப்ப வந்து ஏன்னா பிளீச் வந்து வைரஸையும் பாக்டீரியாவையும் கொல்லும்னு சொன்னதுனே, அப்போ இந்த இதுல போட்டு ஏத்திட்டா சால்வ் ஆயிடுங்க பிரச்சனை அப்படின்னு ஒரு யூவி லைட்டை வந்து கொல்லும் வைரஸ் அப்படின்னு வந்து அப்ப யூவி லைட்டை வந்து மனுஷங்களை உடம்புல ஏற்ற முடியுமா அப்படிலாம் இந்த மாதிரி நிறைய என்னெல்லாம் ஒரு பண்ணினார் சொதப்பினாருங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய அது தனியா நம்ம வந்து ஒரு வீடியோ போடணும், ஒரு மூணு மணி நேரம் ஓடும் அந்த வீடியோ.
ம். இதையும் கொண்டுடுவோம். ஓகே. <laughs>
ஸோ அந்த அளவுக்கு சொதப்பினார். ஆனா வந்து அவர் எல்லா பழியும் வந்து மற்றவங்க மேல போட்டுட்டு இருந்தார். அதுதான் அவர் எப்பவும் தொடர்ந்து செய்யறது. அந்த முக்கியமான பழி வந்து உலக சுகாதார நிறுவனத்தின் மேல விழுந்தது. அது இன்னொரு பிரச்சனை என்னன்னா வந்து அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான ஸ்பான்சர் உலக சுகாதார நிறுவனத்திற்கு அமெரிக்காவோட முக்கியமான ஸ்பான்சர்.
ம்.
ஆண்டுக்கு வந்து அவங்க பில்லியன் கணக்கில் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த உதவி நிற்கும். அப்பவே வந்து நான் அதை விட்டு வெளில வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து அதை செஞ்சு செய்யவே செஞ்சுட்டாரு. அது அது வந்து ஒரு பெரிய உலக சுகாதார நிறுவனத்திற்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு.
பின்னடைவு தான்.
ஏன்னா வந்து அவர்களுக்கு கிடைக்கிற நிதி உதவி நிற்கும், ஆனா மற்ற எந்த விஷயமும் நிற்காது. ஏன்னா வந்து நீங்க ஒரு ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸோ டெக்னிக்கல் கொலாபரேஷன் பல்கலைக்கழகங்களோட இல்ல வந்து ஆராய்ச்சி நிறுவனங்களோட அவர்கள் செய்கிற இவங்கெல்லாம் கொலாபரேஷன் அதெல்லாம் வந்து தொடரும்.
ம்.
அதுல வந்து அரசாங்கம் எந்த விதத்திலையும் தலையிட முடியாது. நான் நிதி ஒதுக்கீடு நிறுத்துவேன் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியும். அப்புறம் அதுவும் இல்லாம வந்து இவங்க த தகவல் தொடர்புலையும் வந்து பெரிய அளவுல அவங்க என்ன செய்ய முடியும்னு தெரியல. ஏன்னா வந்து சிடிசி இருக்கு, அமெரிக்கா அமெரிக்காவோட centre for disease control இருக்கு.
ஆ seize control.
அவர்களும் தொடர்ந்து வந்து உலக சுகாதார நிறுவனத்தோட இணைந்து தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உல Trump காலத்திலேயே வந்து சிடிசி சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து உலக சுகாதார நிறுவனம் சொன்னதுதான்.
ம்.
அவங்களுடைய இதெல்லாம் கம்யூனிகேஷன் தான் இவங்களே திரும்பி திரும்பி ரீசைக்கிள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ புதுசா அவங்க எதுவும் வந்து புதுசாவோ இல்லை வந்து இவங்க சொல்லாததோ எதுவும் அவங்க கொண்டு வரல. இவர் தான் ஏதோ வளரிட்டு சுத்திட்டு இருந்தாரே தவிர சிடிசி வந்து கொஞ்சம் பெருமளவு வந்து அவங்க அஃபீஷியல் ஸ்டாண்டர்ட் தான் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு அபிஷியல் ஸ்டாண்டை தான் அவங்க.
ஸோ இந்த நிதி உதவி ஒதுக்கீடு நிற்கும் அப்படிங்கிறத தவிர வேற எந்த வித பெரிய மாற்றமும் அதுல நடக்க போறதில்ல. பெரிய பாதிப்பு எது நடக்கும் அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுல பாரிஸ் ஒப்பந்தம் அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு ஒப்பந்தம்.
ம்.
ஆஹ் உலக வெப்பமயமாதல் அதை தடுப்பதற்கான முயற்சியில ஒரு உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து இயங்கி ஒத்திசைந்து செஞ்ச ஒரு முக்கியமான நடவடிக்கைன்னா அந்த பாரிஸ் ஒப்பந்தம்னு சொல்லலாம். ஆஹ் உலக இதை வந்து டெம்பரேச்சர், வேர்ல்டு டெம்பரேச்சர் வந்து ரெண்டு டிகிரி குறைக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்த ஒரு அதை இலக்கு அதை வச்சுக்கிட்டே எடுத்தது.
ம்.
அதுல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகள் சைன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவும் அதுல வந்து ஒரு சிக்னேட்டரி.
அதுல என்னன்னா வந்து நீங்க நிறைய முன்னெடு முன்னெடுப்புகளை எடுக்கணும் உங்க நா ஏன்னா ஒவ்வொரு நாடுக்குள்ள அந்த நாடு தான் முடி முடி உலகளாவிய யாரும் பண்ண முடியாது.
ம்.
அப்ப இந்தியா ஒரு கையெழுத்து போட்டிருக்குன்னா அவங்க கொடுக்குற சில பரிந்துரைகள் எல்லாம் இந்தியா செயல்படுத்தணும் இந்தியாவுக்குள்ள. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் செயல்படுத்தணும், அமெரிக்காவும் செயல்படுத்தணும். அதுல இருக்கிற சில விஷயங்கள் வந்து நீங்க வந்து ஆயில் ட்ரில்லிங் எல்லாம் நிறுத்தணும், உங்களுடைய இதை வந்து நீங்க குறைக்கணும், அக்ரிகல்ச்சர் இதை இதை குறைக்கணும், இந்த விஷயங்களை குறைக்கணும்.
ம்.
ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில நீங்க ரீசைக்கிள் இதை கொண்டு வரணும். ஏன்னா அப்போ முக்கியமா அமெரிக்கா மற்றும் ஐரோப்பால நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா வந்து துணியை வந்து ரீசைக்கிள் பண்ண மாட்டாங்க. அது மூலமா குறைந்த காலம் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டை வாங்கினோம்னா மூணு நாலு வருஷம் வருமான்னு பார்ப்போம்.
ஒரு ஒரு வேஷ்டி வந்து நாலஞ்சு அவதாரம் எடுத்துட்டு கடைசியா இட்லி துணி கறி துணி ஆகிதான் ஸ்ரீதர் வீட்டை விட்டு வெளில போவோம்.
ஆமா.
ம்.
சோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வீடு துடைக்கிற டேபிள் துடைக்கிற ரேஞ்சுக்கு நம்ம அதை கொண்டு வந்துட்டு தான் அதை முடிப்போம்.
ஆமா.
அங்க வந்து அப்படி கிடையாது. அங்க ஒரு நீங்க ஒரு ஒரு டிஷர்ட் வாங்கினாங்களே இல்லை பண்ணாலே அதனுடைய அதுக்கான ஒரு அந்த ஃபேஷன் ஏஜ் தான் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் அதுக்கப்புறம் அதை போட்டோன்னா அதுக்கான அந்த ஃபேஷன் மாறிடும், அதை போட மாட்டாங்க.
ம்.
அதை திரும்பி நம்ம நீங்க சொல்ற மாதிரி அந்த வேற துணிகளை யூஸ் பண்றதும் கிடையாது அங்க. அதை அவங்க அவங்க கார் துடைக்கிறது தான் கார் துடைக்கிறது தனியா துணி வாங்குவாங்க, வீட்டை துடைக்கிறதுக்கு வீட்டு துடைக்கிறது துணி வாங்குவாங்க.
தனியா தான் துணி
அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த அந்த ரீசைக்கிள் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. ரீசைக்கிளை கொண்டு கொண்டு வரதுக்கான நிறைய முனைப்புகளை நிறைய நாடுகள் நாடுகள் நிறுவனங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த Paris Accord உடைய ஒரு முக்கியமான இது வந்து ஏன்னா ஃபேஷன் வந்து உலகத்தை இந்த பொல்யூஷன் பண்றதுல, சுற்றுச்சூழலை கெடுப்பதிலும் வெப்பமயமாவதை அதிகரிப்பதிலும் வந்து பங்கு அளிக்கிற மூன்று முக்கியமான துறைகள்ல ஃபேஷன், அதாவது டெக்ஸ்டைல்ஸ், அவங்க ஃபேஷன் இண்டஸ்ட்ரின்னு மெயினா வந்து டெக்ஸ்டைல்ஸ் துறை துறை வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது.
ம். பங்கு வகிக்குது.
அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர், அப்புறம் வந்து மீட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி, அப்புறம் வந்து ஃபாசில் ஃபியூல், இதெல்லாம் வந்து ஸோ இதெல்லாம் எல்லா சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்க வந்து சில நடவடிக்கைகளை எடுக்கணும்.
ம்.
அதை அமெரிக்காவும் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, அமெரிக்காவும் எடுத்துட்டு வந்தாங்க. நிறைய ட்ரில்லிங் சைட்ஸ் எல்லாம் மூடினாங்க, பழைய ட்ரில்லிங் சைட்ஸ் எல்லாம். அந்த மாதிரி நிறைய நடவடிக்கை. இப்ப அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, நீங்க பிரச்சனை என்னன்னா வந்து நீங்க ஒரு ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, ஒரு பொருளாதார நடவடிக்கை, பொல்யூஷன்ங்கிறது என்ன, ஒரு பொருளாதார நடவடிக்கை தான் பொல்யூஷன்.
ம்.
நீங்க என்ன பொருளாதாரத்தை வ- வ- வளர்ப்பதற்கோ இல்ல வந்து அதிகரிப்பதற்கோ நீங்க என்ன செஞ்சீங்கன்னாலும் அது பொல்யூஷன்ல வகையில கொண்டு வந்து முடியும் உங்களுக்கு.
ஒரு பொல்யூஷன்ல தான் கொண்டு போய் முடிக்கும்.
ஸோ நான் வந்து பொல் நான் பொல்யூஷனை குறைக்கிறேன் அப்படின்னா, இல்ல வந்து வெப்பமயமாதலை குறை குறைக்கிறேன் அப்படின்னா வந்து கொஞ்சம் பொருளாதாரமும் மட்டுப்படும்.
ம்.
ஸோ அது வந்து வலதுசாரிகளுக்கு ஒரு உலக அளவுல ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த இந்த குளோபல் வார்மிங் அவங்க வந்து மறுக்கிறதுக்கு காரணமே வந்து இது பொருளாதாரத்தை பாதிக்குது அப்படிங்கிறது தான் மெயின் கன்டென்ஷன். மற்ற நிறைய என்னென்னமோ சொல்லுவாங்க, ஆனா இதுதான் வந்து கிளைமேட் டினையலுக்கு முக்கியமான இது வந்து காரணம் வந்து பொருளாதாரம் பாதிக்குது. இப்போ வந்து
You have to reduce the consumption. Consumption reduce பண்ணா ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணணும்.
கம்மி பண்ணணும் கம்மி பண்ணனா ஜிடிபி பொருளாதாரம் அஃபெக்ட் ஆகும்.
ம்.
இப்போ வந்து இவங்க இப்போ வள- வளரும் நாடுகளுக்கும் வளர்ந்த நாடுகளுக்கும் இருக்கிற ஒரே முக்கியமான இது, இப்போ வளரும் நாடுகள் இந்தியா மாதிரி நாடுகளுக்கு என்னன்னா வந்து நாங்க இப்- நீங்க எல்லாம் பொல்யூஷன் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வளர்ந்துட்டீங்க, நாங்க இப்பதான் வளர்றோம், எங்களையே தடுக்கிறீங்க அப்படின்னா எங்க நான் இந்தியா மாதிரி நாடுகளுக்கு வளரும் நாடுகளுக்கு இருக்கிற ஆட்சேபம் வந்து அவங்களுக்கு என்னன்னா வந்து நாங்க எதுக்கே குறைச்சிக்கணும், அப்படின்னு வந்து அதுக்கான ஒரு இந்த மாதிரி மாத்தி மாத்தி இருக்கிற பிரச்சனைகள்.
ஆ. ம்.
இவருக்கு இதெல்லாம் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறுத்திடலாம். பாரிஸ் நான் ஒப்பந்தத்துல இருந்தா தானே நீ வந்து இதெல்லாம் செய்வீங்க கேள்வி கேட்ப.
கேள்வி கேட்ப.
இல்ல நான் ஒப்பந்தத்திலே இல்லை. அப்புறம் வந்து இது வந்து அந்த கிளைமேட் டினையல்ங்கிறத அந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து குளோபல் வார்மிங்கிறதே ஒண்ணு தப்பொய், அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை.
ம்
உலகம் வந்து தானாவே வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கும், பூமி வந்து தானே அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கும், ஏதாவது நடந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பொய்யான விஷயம் அப்படிங்கிறது ஒரு கிளைமேட் டினையல்ங்கிறது வந்து அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடு. இதெல்லாம் வந்து சும்மா சயின்டிஸ்ட் வேணும்னே பயமுறுத்துறாங்க, ஃபியர் மாங்கரிங் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்
அதை அதை நிரூபிக்கிற வகையில இந்த Paris Accord வந்தார். அதற்கான விளைவுகள், பின் விளைவுகள் கொஞ்சம் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், கிளைமேட் சேஞ்சை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அதிகரிக்கும், ஆக்சலரேட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பயம். அந்த பயத்துல வந்து நிறைய உண்மை இருக்கு. அதுதான்.
இன்னொன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சது என்ன அப்படின்னா, இவங்க அந்த WHO க்கு, உலக சுகாதார நிறுவனத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குற நிதியை வந்து இராணுவத்துல இவங்க ஒன்பது நாள்ல செலவு பண்றாங்க அமெரிக்கா.
ஆ.
ஸோ இது இதை வெறும் ஒன்பது நாள் இராணுவத்துக்காக செலவு பண்ற இதை வந்து அங்க கொடுத்துட்டே போகலாம். நீங்க வந்து வேற இதுலயே இதுல நான் வந்து பெரிய அளவுல பொருளாதாரத்தை வந்து நான் மிச்சப்படுத்துறேன், இல்லை இது செலவை குறைக்கிறேங்கிற அளவு கூட இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு செலவை நீங்க ஒன்பது நாள்ல செலவு பண்றீங்கிறப்போ இது ஒரு ஒரு வம்படியா வீம்புக்கு வெளில வந்த மாதிரி தான் இதுல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.